வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து
ரொம்ப நாளாயிடுச்சு நம்ம வீடியோ போட்டு.
வீடியோ எடுக்கல, இன்னைக்கு எடுக்கோம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
அம்மா வந்து சிக்கன் தண்ணி குழம்பு வைக்கலான்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு சாப்பிட்ணுன்னு. செய்யலாம், அதை செஞ்சுட்டு இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு வந்துட்டேன். ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்.
காலையிலேயே வந்து சிக்கனும் இட்லியும் சூப்பரான காம்பினேஷன்.
ஆமாம், செய்யலாமா?
ஓகே,
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். அப்புறம் இந்த சாரீ, இது வந்து காதி டிஷ்யூ சாரீ.
ஆ நல்லா இருக்கா?
ரொம்ப அழகான கலர், மயில் கலர்.
ஆமாம். ஆனால் எல்லாம் பிளெயினாக இருக்குன்னு நீங்கள் எல்லாம் வருத்தமாக இருக்கா உங்களுக்குலாம்? கஷ்டமாக இருக்கா?
அது பிளெயின் சாரீஸ் தான் இப்போ வந்து என்ன சொல்கிறது, trending ஆக போய்கிட்டு இருக்கு.
பிளெயின் சாரீ ரசித்து கட்டுவாங்க. ஆ ஆ
எல்லாரும் அதுதான் இப்போ ஃபேஷனே, பிளெயின் சாரீஸ் தான்.
நல்லா நீங்களா ப்ளவுஸு
நல்லா இந்த ப்ளவுஸை மட்டும் இக்னோர் பண்ணிடுங்க.
இது கிடையாது, இதுக்கு ப்ளவுஸு.
சாரிலே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஆ
இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி ஷேடிங்கெல்லாம் டபுள் ஷேடு உங்களுக்கு, ப்ளூ கலரும் இந்த க்ரீனும் க மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஆ க்ரீன் கலரும் தெரியுது. ஆமாம் பாரு, ஷேடிங் காட்டுறேன்.
டிஷ்யூ சாரி, காதியில் டிஷ்யூ.
ஆமாம்.
இது சூப்பராக நல்லா மடிப்பெல்லாம் அழகாக வரும், அழகாக நிற்கிது.
ம்
வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கோங்க.
ம்
இந்த சிங்கிள் கலர் தான், இது ஒரு கலர் தான் அவைலபிள். ஏன்னா இதுதான் ரொம்ப trending ஆக இருக்கிறதுனால நான் இந்த ஒரு கலர் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா?
ம்
ஸோ இதை வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிடலாம்.
ம் ஆமாம், இப்போ ரெடி பண்ணிடலாமா?
ஓகே,
அம்மா இட்லி ஊற்றி வச்சுட்டேன்.
வைங்க வைங்க.
இந்த இதில் வச்சு ஊட்ட ஊற்ற போகிறேன். ஏன்னா அதை கையில் பிடிச்சிட்டு ஊற்ற கஷ்டமாக இருக்கும்.
நல்லா எண்ணெய்லாம் தேய்ச்சாச்சு.
ஆமாம், இப்போ அப்படியே ஒரு இதில் ஊற்றிடலாம்.
ரொம்ப நாள் கழித்து இட்லியும் குழம்பும், சிக்கன் குழம்பும் சூப்பராக இருக்கும்.
தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பு வைக்கிறேன்.
ம்
இப்போது இரநூத்தி ஐம்பது கிராம் கோழிக்கறி எடுத்தாச்சு. கோழிக்கறி தண்ணி குழம்பு வச்சிடலாம். இப்போது சூப்பராக ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு பத்து முந்திரி, சோம்பு ஒரு ஒரு ஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுக்கிடலாம். தண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். மசாலா பேஸ்ட் அரைக்க ரெடி பண்ணிடலாம். தேங்காய் ஒரு ஒரு துண்டு அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் அதுவும் சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒன்று நறுக்கி சேர்த்துக்கிடலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஜாதி ஜாதிபத்திரி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடலாம். ரெண்டு ரெண்டு ஒன்று அப்படி போட்டிருக்கேன், அந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். அப்படியே தண்ணி ஊற்றாமல் குறை குறைப்பாக முதல்ல அரைச்சிக்கிடுவோம். நம்ம ஊற வச்சுருக்க கசகசா, சோம்பு, முந்திரி அதை வந்து அதோட சேர்த்துடலாம். சேர்த்து அரைச்சிக்கிடலாம். மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு இலை, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. வாசம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம் வாசமாக இருக்கிறதுக்கு. ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம்.
எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தக்காளி வதங்க உப்பு சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது கொஞ்ச நேரம் மசாலாலாம் அதில் சார அளவுக்கு கலந்துடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுவோம். தண்ணி பிரிஞ்சு வரட்டும். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு தண்ணிலாம் தெரியுது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கிறலாம். தேங்காய் பேஸ்ட்டை, தேங்காய் முந்திரி கசகசா அரைச்சதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு கலர் கொடுத்துடலாம். சிக்கன் தண்ணி குழம்புக்கு தண்ணி சேர்க்கணும்ல, இதை அரைச்ச பேஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். சிக்கன் வேகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுருவோம். உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. நம்முடைய சிக்கன் தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். செம்மையாக இருக்குது சிக்கன் தண்ணி குழம்பு. இட்லி தோசை எல்லாத்துக்கும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். அவ்வளோதான். சுட சுட இட்லி வச்சுட்டு சூப்பராக இருக்குது இட்லி.
இல்லை சாஃப்டாக சூப்பராக இருக்குல்ல?
ம் இந்த பஞ்சு மாதிரி இருக்குது.
ஓகே.
சரி, இப்போ அப்படியே சிக்கன் தண்ணி குழம்பு ஊற்றிடலாமா?
ம்
இப்படி ஊற்றி நல்லா நிறைய ஊற்றி சாப்பிடணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.